தமிழ்நாடு முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் எமது கோரிக்கை, இந்த கள்ளச்சாராய சாவுகள், விஷச்சாராய சாவுகளை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த பகுதியில் இது நடைபெறுகிறதோ அந்த பகுதியில் இருக்கிற விவோவில் தொடங்கி கிராம நிர்வாக அலுவலரிலிருந்து வருவாய்த்துறை உயரதிகாரியிலிருந்து காவல்துறை அனைத்து நிலை அதிகாரிகளும் உடனடியாக பணி டிஸ்மிஸ் செய்யப்பட்டு அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தி நீதியின் முன் நிறுத்தி மிக கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அப்போதுதான் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். பொறுப்பேற்க வேண்டும். ஒரு கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு ஏரியாக்குள் அது விற்பனை செய்யப்படுகிறது என்றால் அந்த விஓ, அந்த ஆர்ஐ, அந்த தாசில்தார், இந்த கோட்டாட்சியார், அங்கே இருக்கிற சாதாரண காவல்துறையில் தொடங்கி உயர்நிலை அதிகாரி வரையிலும் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்கள் சிறையில் அடைக்கப்பட வேண்டும். ரெண்டாவது, இந்த விஷச்சாராய சாவுகள் என்பது இந்த தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்துகிற வேதிப்பொருள் கெமிக்கல், எத்தனால் என்கிற இந்த கெமிக்கல் கலந்து விற்பனை செய்வதை அதை வாங்கி குடித்த பொதுமக்கள் தான் இப்படி கொத்து கொத்தாக செத்து மடிகிறார்கள். அது எந்த தொழிற்சாலையிலிருந்து விற்பனைக்கு அனுப்பப்பட்டது, யாரால் அனுப்பப்பட்டது, எந்த தொழிற்சாலை இதை விநியோகம் செய்தது என்பதை தேடி கண்டறிந்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏற்கனவே கடலூரில் இப்படி ஒரு தனியார் தொழிற்சாலை விற்பனை செய்ததை நான் சுட்டிக்காட்டி அதை வாங்கி பருகிய மூவர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த தொழிற்சாலை உயரதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அப்பாவி ஒரு தொழிலாளி மீது நடவடிக்கை எடுத்து ஃபைலை க்ளோஸ் செய்து விட்டார்கள். அதுபோன்று இருக்கக்கூடாது. ஆதலால் இந்த எத்தனால் எப்படி இந்த கள்ளக்குறிச்சிக்கு சப்ளை செய்யப்பட்டது, எந்த தொழிற்சாலையிலிருந்து சப்ளை செய்யப்பட்டது, இதற்கு பின்புலமாக இருந்து இதை கடத்தியவர்கள் யார் என்கின்ற அனைத்து வேர்களையும் ஆய்ந்து அறிந்து மிக கடுமையான ஒரு நடவடிக்கை எடுத்து கொலை வழக்கு பதிவு செய்து அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தினால் மட்டும்தான் இனிவரும் காலங்களில் இது போன்ற மிகப்பெரிய கொடூர சாவு பொதுமக்கள் செத்து மடிவதை நாம் தடுக்க முடியும். அதற்குரிய நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்பது எமது கோரிக்கை. கண்டிப்பாக நான் இன்றைக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை சந்தித்து இந்த குறிப்பான கவன ஈர்ப்பு தந்திருக்கிறேன். பேரவைத் தலைவர் நாளை இதை விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதாக தெரிவித்திருக்கிறார்.
மரக்காணத்தில் ஏற்பட்ட விஷ சாராய மரணங்களின் அதிர்வு ஏற்படுத்திய உணர்விலிருந்து தமிழகம் மீள்வதற்கு முன்னதாகவே கள்ளக்குறிச்சியில் எண்ணி பார்க்க முடியாத அளவில் இதுவரை முப்பத்தி ஆறு உயிர்கள் பலியாகி இருக்கின்றன. உயிர் பலியின் எண்ணிக்கை ஐம்பதுக்கும் மேலாக உயரக்கூடும் என்கிற அளவில் வந்து கொண்டிருக்கிற விஷச்சாராய சாவுகளுடைய செய்தி நம்மை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. விஷச்சாராயத்தை அல்லது மெத்தனால் போன்ற விஷத்தன்மை உள்ள வேதிப்பொருட்களை தயாரிப்பது, அதை விநியோகிப்பது, அதை விற்பது, விற்பதற்கு துணையாக நிற்பது என்கிற நாலு கட்டங்களில் இந்த நிகழ்வுகள் நடக்கின்றன. உற்பத்தி, விநியோகம், விற்பனை, அதற்கு துணையாக இருப்பது. ஏனென்றால் இது ஒரு சட்டவிரோத நடவடிக்கை. இந்த நான்கு கட்டங்களில் நிகழக்கூடிய நிகழ்வுகளில் விற்று கொண்டிருந்த ஒருவர் மாத்திரம் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பது போதுமானதல்ல. இதை யார் தயாரித்தார்கள், யார் விநியோகித்தார்கள், யார் இந்த சட்டவிரோத செயலை தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிற அதிகாரிகள் ஏன் கடமை செய்ய தவறினார்கள் என்கிற கேள்விகள் எழுந்து நிற்கின்றன. இளைஞர்களை போதையிலிருந்து மீட்க வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் இளைஞர்களின் கல்வி, நலன், விளையாட்டுத்திறன், பிற ஆற்றல்களை ஊக்குவிப்பதற்கான பல சிறந்த முயற்சிகளை இந்திய அளவில் பாராட்டக்கூடிய முன்முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஆளும் அரசின் நோக்கத்திற்கு எதிரான திசையில இந்த நிகழ்வுகள் நிகழ்ந்திருப்பதை வேதனையோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இதுவரை பல்வேறு விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கிற சூழ்நிலையில் வேறு எப்போதும் இல்லாத வகையில் உடனடியாக நாங்கள் நியாயப்படுத்த விரும்பவில்லை என்கிற அடிப்படையில் முதல் முறையாக தமிழகத்தினுடைய வரலாற்றில் முதல் முறையாக ஏற்கனவே பண்ருட்டி, உறையூர் பகுதிகளில் விஷச்சாராய சாவு நிகழ்ந்திருக்கிறது. பல்வேறு ஆட்சி காலங்களில் விஷச்சாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கின்றன. ஆனால் உடனடியாக காவல் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருப்பது ஆறுதலை அளிக்கிறது. அதே சமயத்தில் உளவுத்துறை அதிகாரிகள் மீது ஏன் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்கிற கேள்வியும் மிஞ்சி நிற்கிறது. காவல் நிலையத்திற்கு அருகே கூப்பிடு தூரத்தில் வெளிப்படையாக நடக்கிற இந்த நிகழ்வில் உளவுத்துறையின் தோல்வி பெருமளவிலே இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்விலே உளவுத்துறை காவல் அதிகாரிகள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்கிற கேள்வியும் எழுகிறது. மரக்காணத்தில் பணியிடை நீக்கம் என்பது ஒரு தண்டனை அல்ல என பல தருணங்களில் நீதிமன்றங்கள் தெளிவுரை தந்திருக்கின்றன. அது ஒரு விசாரணை நடைமுறை. ஆகவே இது தண்டனை அல்ல. தவறிழைத்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த காவல் அதிகாரிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்திய அளவிலே விஷச்சாராய சாவுகளை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டது, முன்னுதாரணமான நடவடிக்கைகளை மேற்கொண்டது என்கிற அளவில் தமிழக அரசினுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பிலே தமிழக அரசை வலிந்து கேட்டுக்கொள்கிறோம். முதல்வரின் தூய்மையான நோக்கம் போதையில்லாத தமிழகம், போதையிலிருந்து இளைஞர்கள் விடுபட வேண்டும் என்கிற அந்த உன்னத நோக்கம் வெற்றி பெறுவதற்கு இடையூறாக இருக்கிற இத்தகைய அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கையை மேற்கொண்டு நூறு விழுக்காடு போதையில்லாத தமிழகத்தை உறுதிப்படுத்துவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி முப்பத்தைந்து பேர் உயிர் நீத்திருப்பது தமிழ்நாட்டையே சோகத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு மிக துயர சம்பவமாக விளங்குகிறது. இது குறித்து விசாரிப்பதற்காக தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கின்றது. மாவட்ட ஆட்சியர் பணிமா இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதேபோல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் இரும்பு பிடியுடன் தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை பணிமாற்றம் அல்லது பணி இடைநீக்கம் செய்வது மட்டும் போதாது, அவர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும். சிபிசிஐடி காவல்துறை விசாரணை செய்கின்றது. அந்த விசாரணையினுடைய அடிப்படையில் சம்பந்தப்பட்ட மாவட்ட அதிகாரிகளிலிருந்து அந்த துறைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவர்களையும் பணி நீக்கம் செய்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். இதில் தொடர்புடையவர்கள் என்று யார் கண்டுபிடிக்கப்பட்டாலும் அவர்கள் மீது ஒரு மிக கடுமையான நடவடிக்கை எடுப்பது தான் இது போன்ற துயர சம்பவங்கள் தொடர்வதை தடுக்க.
தமிழ்நாடு congress கமிட்டி சார்பாக கள்ளக்குறிச்சியில் நடந்த துயர சம்பவத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்று ஏற்கனவே விரிவாக அறிக்கை கொடுத்திருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் குழுவோடு நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு அங்கே விரைய இருக்கிறோம். அங்கே கள ஆய்வு செய்து மருத்துவமனையில் இருக்கின்றவர்களை, பாதிக்கப்பட்டவர்களை ஆறுதல் சொல்லிவிட்டு இறந்தவருடைய குடும்பத்திற்கும் அங்கே ஆறுதல் சொல்ல சென்று கொண்டிருக்கிறோம். இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் தடுக்க வேண்டும். யார் இதற்கு இந்த ரசாயன சாராயமாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராயமாக இருந்தாலும் சரி, பின்னணியில் யார் இருக்கிறார்களோ அவர்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும். கடந்த வருடம் விழுப்புரம் மாவட்டத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. ஓராண்டுகள் முடிவதற்குள் இப்பொழுது கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கிறது. காவல்துறை விழிப்போடு இருக்க வேண்டும். அந்தந்த காவல் நிலையங்கள் அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஒரு ஒரு கிராமத்திலும் என்ன நடக்கிறது என்பதை முன்னறிவதற்காக இன்டெலிஜென்ஸ் துறை இருக்கிறது, உளவுத்துறை இருக்கிறது. இந்த துறைகளை இன்னும் நவீனப்படுத்த வேண்டும். கிராமத்தில் ஒரு திருவிழா நடந்தாலே அதற்கு எப்படி நடத்த வேண்டும், ஆடல் பாடல் இருக்கக்கூடாது என்ற கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள். எங்கே நடக்கிறது என்று உடனே தெரிய வருகிறது. ஆனால் நூற்றுக்கணக்கான பேர் கள்ளச்சாராயம் குடிக்கின்ற அளவுக்கு அங்கே வியாபாரம் பெருகி இருக்கிறது. அதை துறை அடக்கியிருக்க வேண்டும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் உடனடியாக காவல்துறை கண்காணிப்பாளர் மீது நடவடிக்கை எடுத்து இடைநீக்கம் செய்திருக்கிறார். ஆட்சித்தலைவரை மாற்றம் செய்திருக்கிறார்கள். நடவடிக்கை உறுதியாக எடுத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பதற்கு காவல்துறை அனுமதிக்கக்கூடாது. இதுதான் congress பேரியக்கத்துடைய வேண்டுகோள். நேராக நாங்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பார்த்துவிட்டு அங்கே பத்திரிகையாளரை சந்திக்க இருக்கிறோம்.
கள்ளச்சாராயம் குடித்து இறக்கின்றவர்களுடைய அந்த நிகழ்ச்சி இனிமேல் தமிழகத்திலே நடைபெறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். போலீஸ் உயர் அதிகாரியும் கலெக்டரையும் அங்கிருந்து மாற்றப்பட்டிருப்பதற்கு கண்டிப்பாக நான் முதலமைச்சருக்கு பாராட்டுகின்றேன். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் கள்ளச்சாராயம் இருக்கின்ற நிலையில் உயர் அதிகாரிகளை உடனடியாக எல்லா இடங்களிலும் தேட வேண்டும், பிடிப்பவர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.